ஓசூர் மாநகராட்சி தான் மொத்த தமிழ்நாட்டிற்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கான சான்று என கடந்த நாள் நடைபெற்ற ஓசூர் நகர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் ஓசூர் மாநகராட்சியின் பொது நலவாழ்வு குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் பேச்சு. என் எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் ஓசூர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் பேசும் பொழுது, தமிழகத்திலேயே எந்த ஒரு மாநகராட்சியிலும் இல்லாத சிறப்புமிக்க திராவிட மாடல் மாநகராட்சி ஓசூரில்தான் உள்ளது. ஏனெனில் நாடாளுமன்ற உறுப்பினர் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவராகவும், சட்டமன்ற உறுப்பினர் கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவராகவும், மாநகராட்சி மேயர் மலையாள மொழியை தாய்மொழியாக கொண்டவராகவும் திகழ்கின்றனர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து தென்னிந்திய திராவிட மொழிகளும் கலந்த மாநகராட்சியாக ஓசூர் மாநகராட்சி திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். ஓசூர் மாநகராட்சியின் வரி வருவாய் உயர்த்துவதற்கு ஓசூர் பேருந்து நிலையத்தின் தரச் சான்றிதழை பெறுவதற்கு நாட்களை கடத்தாமல் உடனடியாக அதன் தொடர்பில் நடவடிக்கைகள் மேற்கொண்டு சுங்கம் வரி பெறுவதற்கான வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும் என எடுத்துக் கூறினார். ஓசூர் சிப்காட் பகுதிகள் குடியிருப்பு பகுதிகளாக கணக்கிடப்படுவதால் ஓசூர் மாநகராட்சியால் தொழில் நிறுவனங்களுக்கு அதற்கான வரி விதிக்கப்பட இயலாமல் உள்ளது. ஆகவே உடனடியாக ஓசூர் சிப்காட் பகுதிகளில் தொழில் நிறுவனங்கள் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகிறது என கணக்கிட்டு அந்த இடங்களுக்கான வரியை தொழில் நிறுவனங்களுக்கான வரியாக மாற்றி அமைத்தால் ஓசூர் மாநகராட்சிக்கான வரி வருவாய் உயரும் எனவும், மாநகராட்சி அலுவலர்கள் இது தொடர்பில் மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடாது எனவும் கண்டிப்புடன் கூறினார்.
கோடிக்கணக்கில் இண்டஸ்ட்ரியல் அந்த வசூலிக்கிறத விட்டுட்டு இங்க இது பண்றோம், மக்கள் கிட்ட வந்து நம்ம வசூல் பண்றோம் சார். வியாபாரிகள் ரொம்ப பாதிச்சுக்கிறாங்க
Call.
Sir.
We'll take a call, we'll decide பண்ணிட்டு.
நீங்க ஷார்ட்லி அதுக்கு என்ன சொல்லி சட்ட ரீதியான ஒரு முடிவு எடுத்து அரசுக்கு தெரிவிங்க. அரசுக்கு நீங்க வந்து நீங்க சம்பந்தப்பட்ட இது வரைக்கும் எந்த ஒரு நாங்க பேசுறத பத்தி எதுவுமே அனுப்பல. மேயர் கிட்ட நீங்க அவருடைய கவனத்துக்கு கொண்டு போய் நீங்க அரசுக்கு தபால் அனுப்புங்க சார். இதுக்கு முன்னாடி இருக்கிற கமிஷனர் எல்லாம் அனுப்பல, நீங்களாவது அனுப்பி வைங்க, அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போங்க. இப்ப எங்களுக்கு கேட்கறதுக்கு பாருங்க, மேயர் மட்டும் இல்லாம சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் இருக்காங்க. இது எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயம் இது. ஏற்கனவே ஐம்பது சதவீதம் வரியை குறைக்கப்பட்ட நகராட்சி இந்த ஊரு. இவர் சேர்மனா இருந்தாலும் நான் வைஸ் சேர்மனா இருந்தேன். அன்றைக்கு எம்எல்ஏ வந்தார் இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர். சட்டமன்றத்தில் அவர் கோரிக்கை வச்ச காரணத்துக்காக தமிழகத்திலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு இன்றைய முதல்வர் அன்றைய துணை முதல்வர் ஐம்பது சதவீதம் சொத்து வரியை குறைச்ச வரலாறு உண்டு. அதனால நீங்க கவனத்தை கொண்டு போனீங்களா முதல்வர் கண்டிப்பா செய்வார். இது அருமையான சான்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்றேன்.